நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி யூடியூப்பில் ஒரு பிரபலமான யூடியூபர் வந்து Velliangiri மலை பற்றி பேசிகிட்டு இருந்தார். யார்? மதன் கௌரி அவர் தான் பேசிகிட்டு இருந்தார். அவர் பேசுறதை விட நான் பேசுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னால், அவர் அதில் பதிவு பண்ணியிருந்தார், நான் Velliangiri மலை இதுவரையிலும் போனதில்லைன்னாரு. நான் 2 முறை போயிருக்கேன். அவர் என்னை விட சிறந்தவர், அதில் சந்தேகம் கிடையாது. ஆனால் Velliangiri மலையை பொறுத்தவரையிலும் நான் அவர் போல் அவர் டேட்டா கலெக்ட் பண்ணியிருக்காரு. நான் அதெல்லாம் பார்த்து அதில் அவர் சொன்ன செய்திகள் எல்லாமே உண்மை தான். ஆனால் அதிலேருந்து நம்ம என்ன பெஸ்ட்டாக தி பெஸ்ட்டாக அதை விட கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னால், என்னுடைய அந்த 2 முறை பயணம் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம். எதனால் அங்கே மனிதர்கள் மலை ஏற போகக்கூடிய மனிதர்கள் சாவுறாங்க? குறிப்பாக அந்த செத்தவங்க லிஸ்ட்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தான் சாகுறாங்க. ரொம்ப ரேர் சின்ன பசங்க சாவுறது. எதனால் அது அந்த மரணம் ஏற்படுது அப்படின்னு சொன்னால் ஒரே செய்தி தான். ஒரு எக்ஸாம்பிளுக்கு பல்லாவரத்தில் இருக்கக்கூடிய, சென்னையில் பல்லாவரம்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே ஒரு மலை இருக்குது. அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. அந்த மலையை நீங்கள் ஒரு உச்சிக்கு ஏற போகிறீங்க. உச்சிக்கு போயிட்டீங்க, அந்த பக்கம் இறங்கிட்டீங்க. ஸோ இது நீங்கள் ஒரு ப்ராக்டிஸ். மலை ஏறினீங்க, உச்சிக்கு வந்தீங்க, இந்த பக்கம் இறங்கிட்டீங்க. ஒரு சின்ன மலை தான் அது, ஏறி இறங்கிட்டீங்களா? அட் அன் டைம் மறுபடி இந்த இறங்குன அந்த இடத்த வந்து மறுபடியும் ஏறினீங்க, உச்சிக்கு வந்தீங்க, நீங்கள் எங்கே ஸ்டார்ட் பண்ணீங்களோ அந்த பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க. ஸோ ஒரு சின்ன மலையே கிட்டத்தட்ட நீங்கள் 2 முறை ஏறுறீங்க, 2 முறை இறங்குறீங்க. அப்போது நீங்கள் அந்த Velliangiri மலையை பொறுத்தவரையிலும் 7 மலை இருக்குது. கிட்டத்தட்ட 5.5 கிலோமீட்டர் அது. கடல் மட்டத்திலேருந்து 5000 அடி உயரம். மற்ற பொதுவாக பார்த்தீங்கன்னா 3500 அடி உயரம் கொண்ட அந்த மலை, 7 மலை. கிட்டத்தட்ட அது ஒரு 14 முறை நீங்கள், அதாவது 28 முறை அந்த ஏற்ற இறக்கமானது உங்களுக்கு இருக்கும். 14 முறை ஏறி 14 முறை இறங்குவீங்க. ஸோ இதில் நீங்கள் ஒரு புத்திசாலியான ஒரு நடக்கக்கூடிய மனிதர்கள் வந்து ரொம்ப நிதானமாக அந்த இதய துடிப்பை சீராக வச்சுட்டு இறை நம்பிக்கையோட பொறுமையாக போகக்கூடிய ஒரு பயிற்சியானது ரொம்ப அழகானது. அப்படி 60 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய பெரியவங்களும் நடந்து போகிறத நான் பார்த்தேன். இயல்பாக அந்த இறை பேரை சொல்லிட்டு பொறுமையாக நடந்து போகிறாங்க. குழந்தைகளும் கூட நடந்து போகிற காட்சி என்னால் பார்க்க முடிஞ்சது. பெண்கள் அங்கே 10 வயசுக்கு மேலே 40 வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய பெண்கள் அனுமதி இல்லைன்றதுக்கான அந்த நம்பிக்கை சார்ந்தது. அப்புறம் அவங்க உடல் சார்ந்த செய்தி, அதுக்கு அது உள்ள நான் வரல, அது நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதில் நன்மை இருக்குது, தீமை இருக்குது, அதை உள்ள நம்ம போக வேணாம். அப்போது இறப்பிற்கான காரணம் இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு மாரத்தான் போகிறாங்க, ப்ராக்டிஸே இல்லாத ஒரு மாரத்தான் ஒரு பர்சன் வந்து ஓடிட்டே இருக்கும்பொழுது திடீர் மாரடைப்பு மரணம் வருதுல்ல, அதே தான், அதே செய்தி தான். அப்புறம் இறை நம்பிக்கையோடு போகிறவங்க கண்டிப்பாக அந்த நம்பிக்கையை அவங்க உணரக்கூடிய ஒரு தலம் அது. இறை நம்பிக்கையில் நான் ஒரு எக்ஸ்ப்ளோரராக போகிறேன் அப்படின்றவங்களாம் அங்கே போயிட்டு தான் இருக்கிறாங்க. வேற என்ன அதில் இதோட வெள்ளையங்கிரி முடியுதா அப்படின்னு கேட்டால் இல்லை. அதில் சங்க இலக்கியம் சார்ந்த ஒரு செய்தியும் இருக்குது, தமிழ் இலக்கியம் சார்ந்த செய்திகளும் இருக்குது. வெள்ளியங்கிரி மலைன்றது அந்த கொங்கு மண்டலம், கோயம்புத்தூர், அதுக்கு அந்த அங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஊட்டி அந்த அருகாமையில் வருது. ஊட்டியிலேருந்து மசினகுடின்னு ஒரு இடம் வருது. அந்த மசினகுடி சென்டர் பாயிண்ட் வந்து தமிழகம் வந்து கேரளா, இந்த கர்நாடகம், தமிழ்நாடு, அதாவது தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, இந்த மூன்று இடங்களுடைய பார்டராக அந்த இடம் இருக்குது. இந்த சங்க இலக்கியத்தில் பெரும்பான்மை தாய் வந்து வருத்தப்படக்கூடிய அந்த நிலை, பொண்ணு காதலனோட வீட்டை விட்டு ஓடின பிறகு ஐயோ அந்த பொண்ணு கரடி இருக்கிற பக்கம் போயிடுச்சான்னு தெரியலையே, இந்த அது கர்நாடகம் பக்கம் போனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தண்ணி கொடுப்பாங்க, அதுக்கு வேற பேர் இருக்குது. கர்நாடகனோடனே கோசல மக்கள் இருந்த செய்தியாக கோசல மக்கள் கர்நாடக பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை கோசலர்கள்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. கோசலர்கள்னா அந்த கர்நாடகம் அந்த பகுதி, அந்த மக்கள் தண்ணி கொடுப்பாங்களே, அந்த பக்கம் நல்லவங்க இருக்கிறாங்களே, அதனால் அந்த பக்கம் என் பொண்ணு போயிருந்தா எனக்கு பிரச்சனை இல்லை. கரடி இருக்கிற பக்கம் போயிடுச்சுன்னா வால்பாறையெல்லாம் பக்கம்தான் இருக்குது. வால்பாறையில் கரடிகளுடைய நடமாட்டம் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அது அவங்க வந்து கரடி பக்கம் இருக்கிற பக்கம் போயிட்டாலோ அப்படின்ற ஒரு கவலை அவங்ககிட்ட இருக்குது. அப்புறம் இன்னொரு இடத்துல வந்து கர்நாடக பகுதியில், அதாவது கோசலர்கள் அந்த கர்நாடக பகுதியில் கும்கி யானைகள் அதிகமாக பயிற்றுவிக்கப்படக்கூடிய காட்சி சங்க இலக்கியத்தில் வருது. கும்கி யானை அப்படின்னு சொன்னால் ஆண் யானை கிடையாது, பெண் யானை. குடும்பத்தில் கோச்சிக்கிட்ட ஒரு பெரிய பருத்த ஆண் யானை குடும்பத்தை விட்டு விலகி வரும் பொழுது அதை கட்டுக்குள்ளே கொண்டு வரத்துக்காக பயிற்றுவிக்கப்பட்ட ஒரு பெண் யானையை, அழகான பெண் யானையை நடுக்காட்டில் கட்டி போட்டுருவாங்க. அந்த அம்மா அழகில் இவர் மயங்கி இவர் பிரச்சனை பண்ணாமல் போயிடுவாருன்ற அந்த பழைய அந்த விலங்கியல் அறிவு சங்க இலக்கியத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ யானைகள் பயிற்றுவிக்கப்பட்ட இடமாக மசினகுடி இருக்குது. மசினகுடியில் இன்னும் நீங்கள் அந்த யானை முகாம்லாம் இருக்குது, நீங்கள் போய் பார்க்கலாம். அப்போது ஒரு மலை எடுத்து அந்த மலை வழியாக இலக்கியங்கள், அந்த மக்களுடைய நம்பிக்கைகள் இன்றளவும் கடைபிடிக்கப்படுது அப்படின்னு பார்த்தா நம்ம வெள்ளியங்கிரி மலை, அப்புறம் அந்த ஊட்டி, மசினகுடி, இந்த இடங்கள் யாவும் சங்க இலக்கியத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு அற்புதமான மலைவாழ் இடமாக, மக்களது உயிர்ப்பிடமாக அந்த இடம்லாம் இருக்குது. இதில் நம்ம ஆந்திராவை விட்டுட்டோம். ஏன் ஆந்திரா விட்டுட்டோம்னா அது அந்த ஆந்திராவுடைய அந்த இடம் நம்ம சென்னைக்கு அடுத்த இந்த பகுதியில் வருது. ஆந்திர மலைகளும் சாதாரண மலை கிடையாது. அங்கே அதிகமான சுனை நீர்கள்லாம் இருக்குது. அந்த சுனை நீர்களில் சங்க காலத்து காதலர்கள் அந்த நீரில் குளித்து மகிழ்ச்சியாக இருந்த காட்சிகளும் சங்க இலக்கியத்தில் வருது.
இன்னும் கூட நீங்கள் தடா வாட்டர் ஃபால்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் படையெடுத்து மகிழ்ச்சியாக குளிக்கிறாங்க. எப்படி உடனே தெரிஞ்சிருமா? காலகாலமாக நம்ம மூதாதையர்கள் சென்ற இடம், அதனால தான் இன்றளவு வரை அந்த இடங்களுக்கு மக்கள் போகிறாங்க. அப்போது நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு அதிகமாக மக்கள் குழுமக்கூடிய இடங்களில் நம்ம இலக்கிய பதிவுகள் மிக அதிகமாகவே இருக்குது. அப்போது வெள்ளியங்கிரி மலை போகணுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக உடல் நலம் இருக்கணும். அவங்களே சொல்கிறாங்க, அந்த இதய ரத்த சர்க்கரை நோய், இந்த இதய நோய் இதெல்லாம் இருக்கிறவங்க வராதிங்கன்னு அவங்க சொல்ல வராங்க. அதே நேரத்தில் ரொம்ப பயப்படணுமான்னு கேட்டால் பயம் வேணாம். அதுக்கான மாதம் வந்து பிப்ரவரி தொடங்கி ஜூன் வரை நீங்கள் இறை நம்பிக்கையோடு போகலாம். அந்த நம்ம சொன்ன மாதிரி மிக மிக பொறுமையாக போகணும். முடிஞ்சால் அடிமேலே அடி வச்சு போனீங்கன்னா இன்னும் நல்லது. எப்படி சொல்கிறீங்கன்னா, அதுவும் என்னுடைய ப்ராக்டிஸில் தான் சொல்கிறேன். ஆர்வ கோளாறில் முதல் முறை போகும்பொழுது எங்கேயுமே நிற்கல. காலையில் 4 மணிக்கு மலை அடிவாரத்தில் 5 மணிக்கு தொடங்கினேன். 9:30 மணிக்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு 4.5 மணி நேரத்தில் ரீச் ஆகிட்டேன். அங்கே அந்த சந்தோஷத்துலேயே உடனே மறுபடியும் திரும்பி வந்தேன். வரும்பொழுது கிட்டத்தட்ட 4வது மலையில் என்னுடைய லெஃப்ட்டு கால் வந்து பிடிச்சிட்டு என்னால் நடக்க முடியல, தாங்கி தாங்கி வந்தேன். சத்தியமாக இதுக்கு மேலே வெள்ளியங்கிரி வரக்கூடாதுன்னு மனசுள்ள கடவுள்லாம் திட்டிகிட்டே போனேன். அது என்னமோ தெரியல, அந்த மாதத்தை அடுத்த மாதம் கிட்டத்தட்ட ஏப்ரலில் மறுபடியும் இன்னொரு முறை போனேன். ஆனால் நான் ரொம்ப கவனமாக போகும்பொழுது முதல் முறை 4:30 மணிக்கு ரீச் ஆனால, இந்த ரெண்டாவது முறை 5:30 மணிக்கு ரீச் ஆனேன். அங்கே ஒரு மணி நேரம் மேலே படுத்தேன். அதே இறங்கும்பொழுது 6 மணி நேரமாக எடுத்துக்கிட்டேன். ரொம்ப சந்தோஷமாக வந்து சேர்ந்தேன். இந்த இடங்களுக்கெல்லாம் பயணம் பண்ணும்பொழுது நம்மளுடைய தமிழ் முன்னோர்களுடைய அந்த வரலாற்று அந்த வாழ்க்கை பதிவுகள், இலக்கியங்களை படித்ததும் நேராக பார்க்கும் பொழுதும் ஒரு அற்புதமான ஒரு மகிழ்ச்சியை தருது. கோயமுத்தூர், அது அந்த கொங்கு மண்டலமாக இருக்கட்டும், மருதமலையாக இருக்கட்டும், இன்றளவும் வரை மருதமலையில் நான் 4 மணி 5 மணிக்கு மேலே யானைகள் ரொம்ப சாதாரணமாக கோயில்கிட்ட வந்து போகுது. அதாவது நம்ம பிரமிச்சு போகக்கூடிய விலங்குகளுக்கு அருகாமையில் நம்ம ரொம்ப சாதாரணமாக இருக்கக்கூடிய வாழ்க்கை முறைன்றது அந்த கொங்கு மண்டலம், இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகள் அந்த பகுதிகளில் இருக்கிறத பார்க்குறதுக்கு ரொம்ப வியப்போட, மகிழ்ச்சியோட, இயற்கையினுடைய ஒரு அரவணைப்போடு நம்ம வாழக்கூடிய அந்த வாழ்வியல் ரொம்ப அழகானது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட மக்கள். மகிழ்ச்சி. நீங்களும் பயணம் பண்ணுங்கள், ரொம்ப பாதுகாப்பாக பயணம் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.